டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். இன்றைய செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் கொட்டாம்பாக்கம் வேலி கிராமத்தை சேர்ந்த பெஞ்சலால் புயலால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவிகரம் செய்த சமூக பணி தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் மணிகண்டன் அவர்கள் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற உரிய எண்ணத்தோடு இன்று இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கொட்டாம்பாக்கத்து வேலி கிராமத்தில் அருமை அண்ணன் என்ஆர் பாலமுருகன், சமூக ஆர்வலர் அருண், சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் அகஸ்டியன் முருகன், சமூக ஆர்வலர் தமிழ் அடிகளார் அவர்கள் கொட்டாம்பெளி பகுதியைச் சேர்ந்த தவசி வேல்முருகன், சமூக ஆர்வலர் ஆர்வலர் மணிகண்டனை தொடர்பு கொண்டு உதவி பெற்றுக் கொடுத்த எங்கள் பகுதியைச் சேர்ந்த தவசி வேல்முருகன் அவர்களுக்கு அதோடு உடன் பயணித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி என அந்த பகுதி மக்கள் உதவி பெற்றவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த உதவி பெற்ற நபர்களின் பூங்குழலி, லட்சுமி, ஜெயமாலா, செண்பகவல்லி, கண்ணகி, செல்வி, ஜெயலட்சுமி, சர்க்குணபதி, சுமதி, மஞ்சி ஆகியோர் அந்த பகுதியை சேர்ந்த சேர்ந்த பொதுமக்களும் நமக்கு நாமே நற்பணி மன்ற சங்கத்தின் தவசி வேல்முருகனும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் பா வில்லியனூர் பகுதியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜீவா அந்த பகுதி சமூக ஆர்வலர் அவர்கள் முன்னிலையில் அந்த பகுதி மக்கள் ஏழு நபர்களுக்கு, அதேபோல வளவனூர் பேரூராட்சி சமூக ஆர்வலர் செல்வி அவர்கள் முன்னிலையில் பக்கமேடு பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் ஏழு நபர்களுக்கும், அதேபோல கண்டமங்கலம் ஒன்றியம் வனத்தாம்பாளையம் சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் அகஸ்டியன் தலைமையில் ஏழு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நலத்திட்ட உதவி வழங்கிய தோழர் என்ஆர் பாலமுருகன், வழக்கறிஞர் அகஸ்டியன், சமூக ஆர்வலர் அருண், சமூக ஆர்வலர் தமிழ் அடிகளார் உடனிருந்தனர். நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
உதவிக்கரம் நீட்டிய சமூக பணி செய்து வரும் மணிகண்டன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தார் வழக்கறிஞர் அகஸ்டியன் முருகன். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் வனத்தாம்பாளையம் கிராமத்தில் சமூக ஆர்வலர் தோழர் அகஸ்டியன் முருகன் அவர்களின் தந்தை முத்தாலம்மன் ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டு இன்று மலர் அஞ்சலி அவருடைய உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தோழர் என்ஆர் பாலமுருகன், மாவட்ட செயலாளர், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி விழுப்புரம், சமூக ஆர்வலர் அருண், விழுப்புரம் மாவட்டம், சமூக ஆர்வலர் மங்கை மொரட்டாண்டி, சமூக இளைஞரணி ஆர்வலர் சூர்யா முருகனின் தந்தை ஐந்தாவது நினைவு நினைவஞ்சலை ஒட்டி அவருடைய உருவப்படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனையொட்டி வனத்தாம்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளியில் குழந்தைகளுக்கு நோட்டு, புத்தகம், பென்சில், பேனா, பிஸ்கட் பாக்கெட் ஆகிய பொருட்கள் வழங்கி குழந்தைகளிடம் உரையாற்றிய தோழர் என்ஆர் பாலமுருகன், சேவையை மங்கை, சமூக ஆர்வலர் அருண், சமூக இளைஞர் சேவகர் சூர்யா ஆகியோர் உடன் இருந்தனர். இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது. நன்றி.